தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியத்திலிருந்து உங்களோடு தொடர்ந்து தேவனுடைய வார்த்தைகளை தேவ ஊழியர்களுக்கு சொல்லி கொண்டு வருகிறேன். இன்றைக்கு அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவி என்ன எது என்ற கேள்விக்கு ஒரு விளக்கம், சிறு விளக்கம் கொடுக்க போகிறேன். அந்தி கிறிஸ்துனா அதனுடைய அர்த்தம் சாமி ஆசாமின்னு சொல்கிறது மாதிரி, ஜாக்கிரதை அஜாக்கிரதை, திருப்தி அதிருப்தி, அது மாதிரி சாமி ஆசாமின்னா திருடன். கிறிஸ்து என்றால் ஒரிஜினல், அந்தி கிறிஸ்துனா போலி, அதாவது எதிரானவன் என்று அர்த்தம். அந்த அந்தி கிறிஸ்துவுக்கு அடையாளத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கே சபைக்கு சொல்லியிருக்கான். அதை நம்ம படித்தோம்னா அதில் நம்ம புரிஞ்சுக்கலாம். ரெண்டு தெசலோனிக்கே ரெண்டாம் அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, கேட்டின் மகன் பாவ மனுஷன் என்று சொல்லப்பட்டிருக்கு. அவன் கடைசி காலத்தில் வரப்போகிறான். இயேசு சொன்னார், நான் தான் கிறிஸ்து, நீங்கள் எதிர்பார்த்த மெஸ்ஸியா நான் தான், தேவகுமாரனாகி என்னைய தேவ நாமத்தில் பிதாவின் நாமத்தில் நான் வந்திருந்தும் கூட நீங்கள் என்னை ஏற்றுக்கிறல. வேறொருவன் தன் சுய நாமத்தினாலே வருவான், அவனைத்தான் நீங்கள் ஏற்றுக்கிற போகிறீங்கன்னு சொல்லி அன்னைக்கே யூதர்களுக்கு சொன்னார். அவன்தான் அந்தி கிறிஸ்து. சொந்த கிறிஸ்துவ யூதர்கள் ஏற்றுக்கல. அவர் நமக்கு சொந்தமானதில் வந்தார், சொந்தமானவர்களும் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று யோவான் ஒன்று பதினொன்றில் சொன்னது அந்த அர்த்தம்தான். ஏற்றுக்கிறல, அநியாயமாக தெருவில் அரைஞ்சு கொன்னுட்டாங்க. அடுத்து அந்தி கிறிஸ்து வரப்போகிறான். கேட்டின் மகன் பாவ மனுஷன் அவன். அவனுடைய அடையாளம் என்னென்னா, தேவனுடைய ஆலயத்தில் தேவனை போல உட்காருவான், தன்னைத்தான் தேவன் என்று காண்பிக்கிறவனாய் இருப்பான். இது ஒரு அடையாளம், மிக முக்கியமான அடையாளம். ஒன்று யோவான் ரெண்டு பதினெட்டில் இன்றைக்கு அநேக அந்தி கிரு கிறிஸ்துவின் ஆவிகள் இருக்கிறது, அந்தி கிறிஸ்து வருகிறார் என்று கேள்விப்பட்டபடி இன்றைக்கு அநேக அந்தி கிறிஸ்துவின் ஆவிகள் இருக்கிறது, அதனால இது கடைசி காலம் என்று அறியலாம் என்று முதலாம் நூற்றாண்டிலேயே ஆதி அப்போஸ்தலர்கள் அந்தி கிறிஸ்துவுடைய ஆவிகள் வந்துட்டாங்கன்னு சொல்லி அன்னைக்கே சொன்னாங்க.
இந்த கிறிஸ்து வேறு, அந்தி கிறிஸ்துவுடைய ஆவி வேறு, ஆவிகள் வேறு. அப்படின்னா அது அர்த்தம், இப்போ தலைவன் பின்னாடி வரப்போகிறான், அவன் தொண்டர்கள் முன்னாடி போன மாதிரி யானை வரும் பின்னே, மணி ஓசை வரும் முன்னே அப்படின்னு சொல்கிறான்ல. ஓசை முன்னாடி வரும், பின்னாடி வந்தால் ப அந்த ஓசையில் பார்த்தா அப்புறம் யானை வரும். அந்த மாதிரி அந்தி கிறிஸ்து வர்றதுக்கு முன்னாடி, அவன் வெளிப்படுறதுக்கு முன்னாடி அவனுடைய ஆவிகள் முன்னாடியே செயல்பட்டு அந்த காலத்திலே வந்துருச்சுன்னு இருக்குது. இந்த காலத்தில் நிறைய வந்திருக்கு. இது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது, யார் அந்த அந்தி கிறிஸ்து ஆவியில் ஏங்குறாங்க என்று ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் வசன அடிப்படைக்கு போனீங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ அவன் குணம் என்ன? தேவனுக்கு சமமாக்குவான், தன்னைத்தான் தேவன் என்று காண்பிப்பான், தேவனுக்கு மேலாக தன்னை ஆலயத்தில் தேவனை போல உட்கார்ந்து தன்னைத்தான் தேவன் என்று காண்பிப்பான், அநேக மக்களை வஞ்சிப்பான், ஏமாற்றுவான், அநேகரை தன் பக்கம் இழுப்பான் என்பதுதான் அவனுடைய அடையாளம் அப்போஸ்தலர் சொன்னது. இன்னைக்கு உள்ள தலைவர்களை பாருங்கள், நல்லா பாருங்கள். அந்தி கிறிஸ்துவுடைய ஆவியில் எல்லாரும் ஏங்கிறத கண்கூடாக பார்க்கலாம். நீங்கள் ஒரு ஆவிக்குரியவனாக இருந்தால் நீங்கள் புரிஞ்சுக்கிருவீங்க. நீங்கள் எப்படின்னா, பிஷப்பு பிஷப்புன்னு எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டான். அதுக்கு முன்னாடி போப்பு ஆண்டவர்னு ஒருத்தன் வந்தான். கான்ஸ்டேன் என்ற ஒரு ரோம அரசன் கிபி முந்நூற்றி இருபத்தஞ்சில் ரோமாபுரியில் கிறிஸ்தவம் என்ற பேரால் கத்தோலிக்க சபையை ஆரம்பித்து அதுக்கு தலைவராக போப்பை நியமித்து அவர் பேதுரு பேதுருவுடைய பின்னடையார் பின் அடியார் என்று சொல்லி அவரை ஆண்டவர்னு சொல்லுங்க, ராஜான்னு சொல்லுங்கன்னு ஒருத்தனை நியமித்தான். இது வசனப்படி நியாயமா? ஆண்டவர் இயேசு இயேசு ஆண்டவர் இருக்கும்போது ஒரு மனுஷனை ஆண்டவர்னு சொல்லலாமா? மரித்தேன் இதோ சதா காலங்களாம் உயிரோடு இருக்கேன்னு இயேசு இன்ன வரைக்கும் உயிரோடு இருக்கார். போப்பு ஆண்டவராக நியமித்து எத்தனை ஆண்டவர்கள் செத்துட்டாங்க? எத்தனையோ ஆண்டவர் சாவாரா? மனுஷனாக வந்ததுனால இயேசு இறந்தார், திரும்ப உயிர் தேர்றார், இன்ன வரைக்கும் இயேசு உயிரோடு இருக்கார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் அந்த ஆண்டவர். ஆண்டவரும் கிறிஸ்து இவரே ஆண்டவரையும் கிறிஸ்துவமாக இவரே ஆக்கிவிட்டார் என்று அப்போஸ்தலர்கள் யூதர்களுக்கு சொன்னாங்க. இயேசு தான் ஆண்டவர், ஆண்டவராகிய இயேசுன்னு சொல்கிறது இயேசு தான்.
அந்த இடத்துல ஒரு மனுஷனை ஆண்டவர்னு சொல்கிறது, அரசர்னு சொல்கிறது அயோக்கியத்தனமான காரியமே தவிர வேற இல்லை. அரசரும் இயேசு தான். நான் தான் ராஜான்னு சொல்கிறாரு, ஆனால் என் ராஜ்யம் இந்த உலகத்துக்குரியது அல்லன்னு சொல்கிறாரு. இயேசு ராஜாதி ராஜா. ஆகவே அந்த இடத்துல ஒருத்தனை அரசனாக்கவோ ஆண்டவராக்கவோ கூடாது என்பது தான் வேதத்தின் சத்தியம். அதை எதிர்த்து போராடினாங்க மார்ட்டின் லூதரு. பதினஞ்சாம் நூற்றாண்டில் பதினாறாம் நூற்றாண்டில் ஒரு புரட்சி மதச்சண்டை ஆச்சு இல்லையா? மார்ட்டின் லூதர் புரட்சி தான் புரோட்டஸ்டாண்ட் பிரிஞ்சது. ஆகவே அதை நம்ம எதுக்குறோம் இல்லையா வசன அடிப்படையில். அதுக்கு பிறகு பிரிஞ்சவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா பிஷப்புன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டான். பிஷப்புன்னா பேராயர்னு அர்த்தம், ஆயர்களுக்கெல்லாம் பேராயர். இப்போ இயேசு நானே நல்ல மேய்ப்பர்னு சொன்னார். அந்த இடத்துக்கு எவனும் வர முடியாது. சிலரை மேய்ப்பராக நியமித்தாருன்னு அப்போ சில காலத்தில் கிறிஸ்தவ சபை வளர்ச்சிக்காக ஒரு ஒரிஜினலிருந்து ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி எபேசியர் நாலாம் அதிகாரம் பன்னெண்டு பதிமூணில் சபை வளர்ச்சிக்காக சிலரை தேவனே நியமிச்சாருன்னு இருக்கு இல்லையா? ப பவுல் சொல்கிறான் இல்லையா? அவங்க வந்து மேய்ப்பர், கிறிஸ்துவ கிறிஸ்தவ ஊழியத்தில் மேய்ப்பர்கள் தான். அவங்க பேராயர் ஆக முடியாது. பேராயர்னா இயேசு ஒருவர் தான், ஆடுகளின் பெரிய மேய்ப்பர்னு சொல்லி எபிரேயர் பதிமூணு இருபதில் இருக்குது. இயேசு கிறிஸ்து ஆடுகளின் பெரிய மேய்ப்பர்னு இருக்குது. பேரு பெரிய மேய்ப்பர் தான் பேராயர், பெரிய மேய்ப்பர்னு அவருக்கு தான் அது பொருந்தும். கண்காணியரிடத்தில் திருப்பப்பட்டிருக்கீங்க, நம்ம சிதறுண்ட ஆடுகளை போல இருந்தீங்க இருந்தோம்னு பேதுரு சொல்கிறான் இல்லையா? அந்த கண்காணியும் இயேசு கிறிஸ்து தான். மே பெரிய பேராயரும் இயேசு கிறிஸ்து தான். அப்படி இருக்கும்போது நான் ஒரு பேராயர்னு சொல்லி இன்றைக்கி உள்ள பெந்தெகொஸ்தே ஆளுங்க முழுவதும் பேராயர் பிஷப்பு பிஷப்புன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டான்னா அந்த ஆவி தான், அந்த அந்தி கிறிஸ்துடைய தந்திர ஆவி இவனுக்குள்ளே பிரவேசித்து இவனையும் க கண்ணை ம மூடி மனக்கண்களை குருடாக்கி ஜனங்களையும் இவனை பெரிய அளவில் மதிப்புக்குரியவனாக, ஜனங்களில் ஒரு தலைவர், பெரிய தலைவராக, எல்லாருக்கும் ஒரு பெரிய பேராயராக தன்னை ஆக்கி கொள்கிறான், சொல்கிறான். அப்படி சொல்லும்போது தான் வேதத்தை அறிஞ்ச கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கோபம் வருது. எப்படி வருது? ஒரு செத்து போகிற மனுஷன், நாற்று எடுக்கிறவன், பொய் பேசுகிறவன், அரசியல்வாதி, கேடுகட்ட நாய், இவெல்லாம் இவனை வைய வேண்டியதாக இருக்குது. இயேசுக்கு சமமாக்குனதுனால. மற்றபடி தனிப்பட்ட முறையில் அவனை வையணும்னு அவசியம் இல்லை, அவன் நமக்கு எதிரி கிடையாது. இயேசுக்கு நீ ஏன்டா சமப்படுத்துகிற? ஜெயலலிதாவை வேளாங்கண்ணி மாதாவா சித்தரித்ததுனால ஆட்சி கிறிஸ்தவங்க முழுவதும் ஒரு தடவை கொந்தளிச்சாங்க.
மரியாளோட ஒரு நடிகை ஜெயலலிதாவை ஒப்பிடலாமா? இந்த அம்மா எவ்வளவு நிர்வாணம், அறகுறை நிர்வாண நடனம், குத்து நடனம், எவ்வளவு ஆபாச அதெல்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த நடிகையை போய் புனித தாயாகிய மரியாளோட ஒப்பிடலாமான்னு போராட்டம் நடத்துனாங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? அது மாதிரி இன்றைக்கி உள்ள போராட்டம் நடத்துகிறானா? ஏண்டா இயேசு எங்கே, நீ எங்கே? அவர் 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 மாதிரியே நீ அவரா? அப்போ இயேசு எங்களுக்கு தேவையில்லையா? நீ தான் கண் கண்ட பேராயரா? நீ தான் கண்காணியா எங்களுக்கு? எவனும் கேட்க துப்பு இல்லையா? அவன் அந்தி கிறிஸ்து ஆவியில் இருக்கான், புரிஞ்சுக்குங்க. அந்தி கிறிஸ்துன்னா அந்த ஆவி தான். இப்போ நிறையா பேர் அநேக அந்தி கிறிஸ்துவின் ஆவிகள் வந்து விட்டதுன்னு போட்டிருக்கு இல்லையா? அநேகர் இப்போ பிஷப்பு பிஷப்பு நான் பிஷப்பு நான் பிஷப்பு பிஷப்பு. ரெவரண்டுன்னா பயபக்திக்குரியவர்னு அர்த்தம். அது இயேசு ஒருவருக்கு தான் அது பொருந்தும். நீங்கள் குருக்கள் என்று சொல்லாதீங்க. பரலோகத்தில் இருக்கிற பிதா நான் தான் குரு, கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு குருன்னு சொல்லி மத்தேயு இருபத்தி மூணு பத்தில் சொன்னார். இன்றைக்கி நான் குரு குருன்னு சொல்கிறேன்ல, குருவானவர் தலைமை குரு, உதவி குரு, இது குருவானவர் வீடு, இது பேராயர் வீடு சொல்கிறாங்கல்ல. அப்போ இது என்னது? இது இது என்னது? இயேசுவுக்கு சமப்படுத்தி இயேசுவுக்கு மேலேயே கொண்டு தன்னை ஆக்குறான்னு அர்த்தம் தானே. குருக்கள்னு சொல்லாதீங்கன்னா சொல்லுவேன் அப்படின்னா சொல்கிறோம், சொல்லிக்கிட்டு இருக்கோம்னா எவனாவது ஒரு விசுவாசியை சொல்லக்கூடாதுன்னு வேதத்தில் அழகு தமிழில் போட்டிருக்கு, நீ குருன்னு சொல்ல சொல்கிறியேன்னு எவனாவது கேட்டானா? போப்பை மார்ட்டின் லூதர் ஏற்று கேட்ட மாதிரி இன்னைக்கு உள்ளவன் கேட்கணும். எவனும் கேட்கலையே. மத்தேயு இருபத்தி மூணு ஒம்போதில் பூமியில் எவனையும் நீங்கள் பிதான்னு சொல்லாதுங்க, பரலோகத்தில் இருக்கிற ஒருவரே உங்களுக்கு பிதாவாக இருக்காருன்னு சொல்கிறாரு. பூமியில் எவனையும் பிதான்னு சொல்லாதீங்கன்னா அது எவனாவது கேட்குறானே. ஏன் இப்போ அருள் தந்தைன்னு சொல்கிறான்? ஞான தந்தை, அருள் தந்தை, எத்தனை ஃபாதர், எத்தனை, அதெல்லாம் அந்தி கிறிஸ்துடைய ஆவி தானே. சொல்லாதன்னா மீறி செய்கிறவன் தான் அந்தி கிறிஸ்து. கிறிஸ்துவ பேராலானா பெரிய சிலுவையை போட்டுக்கிட்டு செய்கிறான். யா எந்த விசுவாசியாவது இன்றைக்குள்ள எந்த ஊழியராவது தடுத்துருக்காங்களா? அதை சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா? போராட்டம் நடத்திருக்காங்களா? இல்லை சபையை விட்டு வெளியே வந்திருக்காங்களா?
கிறிஸ்து சொல்லிட்டு போகிறாரு, நாங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள் குருவே ஐயா. நானும் ஒரு காலத்தில் தெரியாமல் குருவாக இருந்தவன் தான். நான் சிஎஸ்ஐ போதகர் முன்னாடி இருந்தவன் தான், ரெவரண்டாக இருந்தவன் தான். தெரியாமல் எல்லாம் பிஷப் ராங்கில் டாக்டர் பட்டமெல்லாம் பெற்று வரக்கூடிய அளவில் நான் வரும்போது தான் ஆண்டவர் என்னை கண்களை திறந்து எல்லாத்தையும் விட்டுட்டு இப்போ தேவ ஊழியர்னு சொல்ல ஆரம்பி, ஊழியர்னா அவருடைய பணியாள், வேலைக்காரன், அவர் அடிமை. அடிமைக்குன்னு ஒரு அந்தஸ்து, ஒரு கெ ஒரு கெத்து, அவருக்கு சமமாக நிற்கிறதோ அவருக்கு மேலே உயர்த்துறதுக்கோ அடிமைக்கு வேலைக்காரனுக்கு ரூட் இருக்கா சொல்லுங்கள்? நம்மெல்லாம் ஒரு போஸ்ட்மேன் மாதிரி தான். அவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யணும். அவருக்கு ஆலோசனை கொடுக்குற அளவில், புத்திமதி சொல்கிற அளவில், அவருக்கு மேலே தன்னை உயர்த்துற அளவில் இருக்கக்கூடாது. பேதுரு மத்தேயு பதினாறாம் அதிகாரத்தில் இருபத்தி மூணில் சொல்கிறான், உமக்கு இது வரக்கூடாது, சம்பவிப்பதில்லை என்று கடிந்து கொள்ள தொடங்கினான் இருக்கு. இயேசுவையே ஓவர்டாக் பண்ணி கடிந்து கொள்ள தொடங்கினா அது பிசாசுடைய வேலை. அது அப்பால போ சாத்தானேன்னு சொல்கிறாரு. அதாவது எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ எனக்கு இடம்லாம் இருக்கிறாய், தேவனை கேட்டவங்களை யோசிக்காமல் மனுஷனை கேட்டவங்களை யோசிக்கிறேன்னு சொல்லி பேதுருவை சொல்லலை. பேதுருக்குள்ளே இருந்து சாத்தான் பேசுனான். ஏன்னா சாத்தானுடைய எண்ணமெல்லாம் இயேசுவை ஓவர்டாக் பண்ணணும், இயேசுவை விட தன்னை உயர்த்தணும், இயேசுவை தன்னை தனக்கு அடிமையாக்கணும் என்பது தான் அவனுடைய சூழ்ச்சி வேலை. அதனால தான் இயேசு அங்கே சாத்தானே எனக்கு பின்னாக போ சாத்தானேன்னு சொல்லிட்டு என்னை ஒருத்தன் பின்பற்ற வர விரும்பினா முதல்ல அவன் தன்னைத்தானே வெறுக்கணும், தன் சிலுவை எடுக்கணும், என்னை பின்பற்றணும்னு சொல்லி இருபத்தி நாலாம் வசனத்தில் அந்த ரூட்டை சொல்லி கொடுத்தார். மத்தேயு நாலாம் அதிகாரத்தில் இயேசுவையே காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணு, சாஷ்டாங்கமாக பணிந்து கொண்டால் அந்த உலக பொருள், ஆசைப்பாசம், பணம், அந்தஸ்து, பதவி, பட்டம், பதவி, மகிமை, பணம், சொத்து, சுகம் எல்லாம் கொடுப்பேன்னு காலில் மட்டும் எனக்கு விழுந்துருன்னு சொல்லி இயேசுவை அடிமையாக்க உலகத்தையே தர்றேன்னு சொல்லும்போது அப்பால போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாங்கன்னு சொல்லி கடிந்து கொண்டு துரத்துறாரு. அந்த கிறிஸ்துவின் சிந்தை உனக்கு இருந்தால் இன்றைக்கி இவனுக்கு முன்னாடி முழங்கால் போடுவியா? அவன் மோதிரத்தை முத்தம் கொடுத்து அவனை சாமி சாமின்னு கும்பிட்டு காலை விழுகாத குறைக்கு ஏவலவெல்லாம் செய்கிறீங்க, நியாயமா? அவன் அந்தி கிறிஸ்து ஆவியில் இருக்கான் என்று உனக்கு தெரியலையா, புரியலையா? இந்த செய்திக்கு பிறகாவது நீ நல்லவனாக இருந்தா எதிர்த்து நில்லு, பிசாசுக்கு எதிர்த்து நில்லு, உங்களை விட்டு ஓடி போவான்னு யாக்கோபு நாலு ஏழில் இருக்கு. இப்போ நீங்கள் எதுக்கு ஆரம்பிங்க? ஏய்யா ஃபாதர்னு சொல்லக்கூடாதுன்னு இருக்கு, நீ சொல்ல சொல்கிறிய, கேளுங்க. குருக்கள்னு சொல்லாதீங்கன்னு சொல்கிறாரு, நீ சொல்ல சொல்கிற, அது எதுக்கு? கேளுங்க. கேள்வி கேளுயா, கேள்வி கேட்டால் தான் நீ மனுஷன்.
அதனால் விசுவாசத்தினால நீங்கள் கேளுங்க, வசனத்தை விசுவாசித்தா கேளுங்க. விசுவாசம் கேள்வியினால தான் வரும். கேள்வி தேவனுடைய வசனத்தினால வரும். வசன அடிப்படையில் நீங்கள் கேள்வி கேட்கும்போது அவங்க வசன அடிப்படையில் விளக்கம் கொடுத்தா பரவாயில்ல. அவன் விளக்கம் கொடுக்க மாட்டான். அவன் அந்த நாட்டில் அப்படி இருக்குது, இங்கிலாந்து நாட்டில் அப்படி இருக்குது, ஜெர்மனியில் அப்படி இருக்குது, அவன் லண்டனில் அப்படி இருக்குன்னு சொல்லி தப்பிக்கத்தான் பார்ப்பானே தவிர வசனத்துக்கு வரமாட்டான். வசனம்தான் தேவன், வசனம்தான் இயேசு. அவன் வசனத்துக்கே வசனமே தெரியாது அவனுக்கு, பைபிளே தெரியாது. இப்போ நம்ம சொல்கிற வசனங்கள்லாம் அவனுக்கு தெரியாது. அதனால் தயவுசெய்து மக்களே, ஊழியர்களே, தயவுசெய்து அந்தி கிறிஸ்துடைய ஆவியை புரிஞ்சுக்குங்க. இவங்க எல்லாம் அந்தி இப்போ நிறைய நம்மளை சுற்றி இருக்காங்க. என்ன செய்ய முடியும்? என்ன செய்ய போகிற? இந்த ஆவிகள்லாம் ஒரிஜினல் அந்தி கிறிஸ்து வருவான்ல, இப்போ வரப்போகிறான். இப்போ யுத்தம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு இஸ்ரேல் நாட்டில். முடிவு காலத்தில் சமாதான தூதனாக ஒரு யூத வருவான். பாராளுமன்றத்திலேருந்து ஐநா சபையிலேருந்து அவனை ஏற்றுக்குருவாங்க. அவன் கண்ட்ரோலில் எல்லா சமாதான உடன்படிக்கை ஆகும். அவன் யூதர்களுக்கு ஆலயம் இல்லை, சாலமோன் ஆலயம் இப்போ இல்லை இல்லையா? அவன் ஆலயத்தை கட்டுவான், தேவனை போல் அவன் உட்காருவான். அதன் பிறகு தன்னைத்தான் தேவன் என்று காண்பிப்பான். தேவனுக்கு மேலே தன்னை நான் தான் கடவுள்னு சொல்லுவான். இந்த இன்னைக்குள்ள அந்தி கிறிஸ்துவுடைய சில்லண்டி ஆவிகள், இன்னைக்குள்ள நம்ம தலைவர்கள், போப்புகள், குருக்கள் முழுவதும் அவனுக்கு அடிமையாயிடுவாங்க. ஆமாம், இன்றைக்கி முழுவதும் அதை நாம் வந்து அது எந்த சந்தேகம் கிடையாது. எல்லாரும் அரசியல் ரீதியில் நாட்டு நடப்பில் அரசாங்க சட்டப்படி அவன் தான் அரசாங்கம், எல்லாமே ஒரே குடையின் கீழ் போயிடும். இதில் சுதாரித்து இன்றைக்கே ஆண்டவரே நான் அதிலிருந்து விலகிறேன், என்னை காப்பாற்றிக்கிங்கப்பான்னு இன்றைக்கி நீ சொன்னீங்கன்னா அவருடையவர்களே அவர் கண்டிப்பாக காப்பாற்றுவார். விடுவாரா? உண்மை உள்ள ஒரு மனவாட்டியை ஒருத்தனை தூக்க விடுவாரா? ஒரு வீட்டில் நீங்கள் கொள்ளையர்கள் வர்றாங்கன்னா முதல்ல உங்கள் அப்பாவை தூக்க மாட்டீங்க, அம்மாவை தூக்க மாட்டீங்க, உங்கள் மனைவியை தான் தூக்குவீங்க. ஏன்னா மனைவி உன் சரீரம், உன் ரத்தம், அதை அபகரிக்கிறதுக்கு விட மாட்டீங்க. முதல்ல உங்கள் மனைவியை தான் தூக்குவீங்க. சபையை மனைவின்னு சொல்கிறாரு. அதனால் உலகமெங்கும் வருகிற சோதனை காலத்துக்கு தப்பும்படி நான் உன்னை காப்பேன்னு வெளிப்படுத்தல மூணு பத்தில் சொல்கிறாரு. இனி வருகிற காலம் கொடிய காலமாக இருக்குது. அந்தி கிறிஸ்துடைய வருகை வரப்போகுது. அதுக்கு முன்னாடி இந்த அந்தி கிறிஸ்துடைய இந்த ஆவிகள் முழுவதும் நம்மளை சுற்றி இருக்குது. நமக்கு தலைவராக இருக்கான், நமக்கு ரெவரண்டாக இருக்கான், நமக்கு பிஷப்பாக இருக்கான். என்ன செய்ய போகிற?
அடையாளம் தெரியுமா? தெரிஞ்சுக்கிட்டீங்களா? என் நாமத்தை தெரித்து கொண்டு நானே கிறிஸ்துன்னு சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள். இதோ முன்னதாக உங்களுக்கு அறிவிச்சிருக்கேன், அவங்கள நம்பிடாதீங்க, அவங்க பின்னாடி போயிடாதீங்கன்னு மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரத்தில் தெளிவாக சொல்லிட்டார். தெரிந்து கொள்ளப்பட்டவங்களையும் வஞ்சிக்கத்தக்க பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள். இதோ முன்னதாக சொல்லிட்டேன். அநேக கள்ளத்திற்கு நம்பி அநேகரை வஞ்சிப்பார்கள்னு சொன்னார். இந்த அடையாளமெல்லாம் உங்களுக்கு அடையாளமாக தெரியலையா? அதை எடுத்து சொல்கிற அடியனை சத்திய நான் சொல்கிற சத்தியத்தை பகுத்து புரிஞ்சு புரிஞ்சு சொல்கிறேனே, புரியலையா? அறியலையா? நீங்கள் வரும் கோபத்துக்கு எப்படி தப்பித்து கொள்வீங்க? வர ஆக்கினைக்கு எப்படி நீங்கள் விலக முடியும்? நியாயந்தீர்ப்புக்கு எப்படி தப்பித்து கொள்ள முடியும்? இயேசுவே கிறிஸ்துன்னு சொல்கிற எவனும் தேவனால் உண்டா இருக்கிறான். இயேசுவை கிறிஸ்து அல்ல என்று சொல்கிறவனை தவிர வேறு யார் பொய்ய? பிதாவையும் குமாரையும் மறுதளிக்கிறவனே அந்தி கிறிஸ்துன்னு சொல்லி ஒன்று யோவான்ல ரெண்டு இருபத்தஞ்சில் இருபத்தி ரெண்டில் இருக்குது. அது அப்போஸ்தலர்கள் அந்த அடையாளமாக சொன்னாங்க. நீங்கள் பிதா யாருன்னு தெரியல, இயேசு யாருன்னு தெரியல, ஒன்லி ஜீசஸ்ன்னு சொல்கிறான், இயேசுவின் நாமத்தில் எல்லாம் அடங்கும்னு சொல்கிறான். பிதாவை பற்றி தெரியல. பிதாவையும் குமாரையும் ரெண்டு பேர் அல்லன்னு மறுதளிக்கிறவனே எல்லாமே வேறு யார் பொய்யன்? பிதாவையும் குமாரையும் மறுதளிக்கிறவன் தானே அந்தி கிறிஸ்துன்னு இருக்கு. ரெண்டையும் பேர் மறுதளிக்கிறான்ல. யோவான் பதினாலாம் அதிகாரத்தில் தேவனிடத்தில் விசுவாசமாருங்க, என்னையும் விசுவாசிங்க விசுவாசமாருங்கன்னு சொல்கிறார்ல. ரெண்டு ரெண்டு பேரையும் விசுவாசிக்க சொல்கிறார்ல. ரெண்டு நபர், ரெண்டு பேருடைய சாட்சி உங்களுக்கு உண்மை என்று உங்கள் வேதத்தில் எழுதியிருக்குன்னு சொல்லி யூதர்களுக்கு சொல்கிறார்ல. ஒன்றான மெய்தேவனாகி உமையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன் என்று யோவான் பதினேழு மூணில் ஜெபிச்சாரே, அது உங்களுக்கு தெரியல? மூச்சுக்கு ஆயிரம் தடவை பிதா பிதான்னு சொல்கிறாரே, நான் வேற அவர் வேறேன்னு சொல்கிறாரே, ரெண்டு பேரும் ஒன்றாக இருக்கிறோம்னு சொல்கிறார், இருக்கிறோமே தவிர ஒன்றா இருக்கிறேன்னு சொல்லலை. ஒரு மனுஷனாக வந்ததுனால என்னை கண்டவன் பிதாவை கண்டான்னு சொன்னார் தவிர பிதா ஒருவனும் பார்க்கல, அவர் ரூபத்தை எவனும் பார்க்கல, நான் பார்த்துருக்கேன்னு சொல்கிறாரு. மனுஷ பிறவிகளை தேவனை ஒருவனும் ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லை, இவர் தான் கண்டவர். அவர் ரூபத்தை இவர் இவர் அவருடைய தற்சுரூபம் அவருடைய ரூபம்னு எபிரேயர் மூணு ஒன்று மூணில் இருக்குது. நிருபங்களை படித்தா தானே உங்களுக்கு விளங்க போகுது. இருபத்தி நாலு மணி நேரம் பழைய ஏற்பாட்டையே படித்தா உனக்கு என்னடா தெரியும்? பழைய ஏற்பாட்டில் என்ன இருக்குது? நடந்து முடிஞ்சு போன விஷயம் இருக்குது. அதை நீ செஞ்சு தெரிஞ்சு நீ என்ன செய்ய போகிற? காலாவதியான நடந்து முடிஞ்சு போன இப்போ நம்ம வரலாறை படிக்கும்போது ஹிட்லர் வரலாறு படிக்கிறோம், அலெக்சாண்டர் வரலாறு படிக்கிறோம், முசோலினி படிக்கிறோம், வந்து ஸ்டாலின் ஜோசப் ஸ்டாலினுடைய புரட்சியை படிக்கிறோம், காரல் மார்க்ஸ் படிக்கிறோம். எவ்வளவோ வரலாறு படிக்கும்போது அந்த வரலாறை திரும்ப நம்ம கொண்டு வர முடியுமா? அதை அதன்படி நடக்க முடியுமா? அதன்படி சண்டை போட முடியுமா? அதை மாதிரி வெட்டி கொல்ல முடியுமா ஆள்களை?
இப்போ உள்ள காரியம் அம்பேத்கர் ச சட்டம் இருக்குது, ரூல்ஸ் இருக்குது, ஜனநாயக நாடு, மதசார்பற்ற நாடு, இதுதான் நம்ம ப பயணிக்கிறது. இந்த சட்டம்தான். அந்த சரித்திரம் படிச்சுக்கலாம், நடக்க முடியாது, நடக்கக்கூடாது. அது மாதிரி நீ பழைய ஏற்பாடை தெரிஞ்சுக்க, தப்பு இல்லை. அதையே நடைமுறைப்படுத்துகிற மாதிரி நீ உன்னை செஞ்சிட்டானே, லேவி ஊழியம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டானே, பழைய ஏற்பாட்டு மாதிரி எரிகோ கோட்டையை தவக்கணும்னு சொல்லி இன்றைக்கி விக்கிரக ஆராதனை முழுவதும் ஒழியணும்னு ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டான். விக்கிரகத்தை ஒரு பொருளாக நினச்ச நினைக்க ஆரம்பிச்சிட்டான். விக்கிரகமானதே ஒன்றும் இல்லைன்னு பவுல் சொல்லிக்கிட்டு இருந்தால் அது ஒரு பொருட்டாக நினைக்க ஆரம்பிச்சிட்டான். பழைய ஏற்பாடை படிக்கிறதுனால தெரியாதனால தாவீதை தூக்கி பிடிக்கிறான், தாவீதை போல் நடனம் ஆடுவேன்னு சொல்லி சொல்லி இன்றைக்கி நாசமாக போனவன் எத்தனை பேர்? வெறுங்கையோடு நான் வந்தேன், இரு பரிவாரம் எனக்கு தந்தீர்னு யாக்கோபு மாதிரி இரு பரிவாரம் வந்து அல்லேலூயா பாடுங்க பாடுங்க பாடுங்கன்னு சொல்லி நாலு மனைவி, இரு பரிவாரம்னா நாலு மனைவி, பதிமூணு பிள்ளைங்க. தாவீது போல் நடனமாடு இன்னொருத்தன் பொ பொண்டாட்டியை கெடுத்து அவனை கொலை செஞ்சு எத்தனை அவன் ஒரு கிறித்து பழைய ஏற்பாட்டில் எவனும் கிறித்தவனே இல்லையே. அந்த கிறித்தவனை போல் வந்து கிறித்தவன் கிறித்தவனை போல் நான் நடப்பேன்னா அது புதிய ஏற்பாடு தான். முத முத அந்தியோகியில் கிறிஸ்தவர்கள் பேர் வந்துச்சுல, அப்போ சொல்ல பதினொன்று இருபத்தி ஆறில் அந்த கிறிஸ்தவங்கன்னு பேர் பேர் வந்த வந்தவங்கள பாரு, அவங்க நடவடிக்கை பாரு, பேச்சை பாரு. இப்போ ஸ்தேவான்லாம் கல்லெறிஞ்சு கொள்ளும்போது தேவனே இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதருன்னு சொல்லி அப்போ சொல்ல ஏழாம் அதிகார கடைசியில் இயேசுவை போலவே சொல்லி மறிச்சான். அதான் கிறிஸ்தவன். பவுல் தியாகமாக தியாகமாக தன்னைத்தானே வெட்டுண்டு கொடுக்க சிரச்சேத மண்ணை ஒப்பு கொடுத்தான். பேதுரு தரைகளை சிலுவையில் அரைஞ்சு ஒப்பு எல்லாமே ரத்த சாட்சியாக கிறிஸ்துவின் சிந்தை. அதான் இயேசுவுக்காக செத்தாங்க, இயேசுவுக்காக பாடு, அதான் கிறிஸ்தவங்க. அவங்கள தான் நீ மாதிரியாக பார்க்கணும். பழைய ஏற்பாட்டுக்கார கிறிஸ்தவன் கிடையாது. அவனை போய் தூக்கி பிடிச்சி அவனை போல் நான் ஆடுவேன் பாடுவேன்னா நீ எப்படிடா நீ கிறிஸ்தவனா, ஒரிஜினல் கிறிஸ்தவனாக இருப்ப? உன்னைய கெடுத்துருக்காங்க, நீ கெட்டிருக்க. அதனால் இன்றைக்கி உள்ள கிறிஸ்தவங்க யாருமே சரியான வேதத்தில் புரிதல் இல்லை, வேதனையாக இருக்குது. கண்டிப்பாக நான் புதிய ஏற்பாடும் சரியில்லைன்னா நான் ஒதுங்கியிருப்பேன். கடவுளே இல்லைன்னு பெரியார் கொள்கைக்கு போயிருப்பேன், அல்லது எப்படியோ என் கதை மாறி இருக்கும். இயேசுவை ருசிச்சுட்டேன், புதிய ஏற்பாடு கரெக்டாக இருக்குது, சத்தியம் கரெக்டாக இருக்குது, கரெக்டாக ஒரு வார்த்தை கூட க ஒழியாமல் நடந்துக்கிட்டே இருக்குது. இதை ருசி பார்த்த பிறகு நான் எப்படி பின்வாங்க முடியும்? அதனால் உங்களையும் நான் அப்படியே விட முடியாது. என் கண்ணை மட்டும் திறந்தால் போதாது. அதனால் எங்கிட்டோ போய் பாருங்கள், தீர்க்க தரிசனம் கேளுங்க, எங்கிட்டோ சொப்பனம் காணுங்கன்னு சொல்லலை. நிருபத்தை படி, ரோமர்லேருந்து யூதா வரைக்கும் உள்ள நிருபத்தை படி. படிச்சீன்னா பழைய ஏற்பாடு வேறு, புதிய ஏற்பாடு வேறு.
யாரை அந்தி கிறிஸ்து, யார் கள்ள தீர்க்கதரிசி, யார் தவளைகள் ஆவி, யார் கள்ள போதனை, யாரை நம்ம மெயின் பண்ணணும், யார் யாரை குருவாரவராக்கணும், யாரை தந்தைன்னு கூப்பிடணும், யாரையும் எப்படி ஜெபிக்கணும், எப்படி ஜெபிக்கக்கூடாது. இன்றைக்குள்ள ஆளுகளை கேட்க, ஏன்னா கெட்டு போய் நாசமாக போயிருக்கான், இவனை போய் நீ தொங்கிக்கிட்டு இருந்தீங்கன்னா. அதனால் யாரையும் நம்பாதீங்க. தயவு செய்து வசனத்தை பின்பற்றுங்க, நிருபங்களை பின்பற்றுங்க. என்னை என் மேலே அன்பாக இருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கன்னு சொல்கிறார். இன்றைக்குள்ள நாதாரிகளை சொல்லலை. அந்த கற்பனைகளை சுவிசேஷங்கள் இருக்குது, நிருபங்கள் இருக்குது, வெளிப்படுத்தின விசேஷத்தில் விளக்கமாக இருக்குது. உண்மையுள்ள ஊழியர்கள் அதுக்கு எழுப்பி ஆண்டவர் சொல்ல வச்சுக்கிட்டு இருக்காரு. அது ரொம்ப அறுதலாக இருக்காங்க. இன்றைக்குள்ள பிரபலங்கள் இல்லை, ரொம்ப அறுதலாக இருக்காங்க. நீ வசனத்தை பின்பற்று, உனக்கு கர்த்தர் வந்து அந்த ஊழியர்களை சொல்ல வைப்பார், பேச வைப்பார். அப்படி பேச விட்டாலும் அவனை பின்பற்றாமல் சத்தியத்தை தான் பின்பற்றணும். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானானால் அவன் என்னை பின்பற்ற கடவான்னு சொல்லி யோவான் பன்னெண்டு இருபத்தி ஆறில் சொன்னார். அந்த என்னை பின்பற்றக்கூடாதையே எடுத்துட்டானே, இப்போ எடுத்துட்டு சீசர் போட்டு எடுத்துட்டு ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவானு கனம் பண்ணுவார்னு மாற்றிட்டான். ஊழியர்களுக்கு அதை அப்படியே மனப்பாடம் மண்டையில் நல்லா தேய்ச்சி நம்புகிற மாதிரி வச்சு அப்படியே நிரந்தரமாக சொல்ல வச்சுட்டான். இவனுக்கு எவனுக்கும் அறிவில்லை, அது கேட்குறதுக்கு துப்பு இல்லையே. என்ன எனக்கு ஒளிஞ்செய்தால் இயேசுவை பின்பற்று தானே அவர் சொன்னார். உன்னை பின்பற்ற சொல்கிறேன், உன் ஸ்தாபனத்தை பின்பற்ற சொல்கிறேன், உன் ஸ்தாபன கொள்கைகளை பின்பற்ற சொல்கிறேன்னு சொல்கிறதுக்கு எவனுக்கும் துப்பு இல்லை, நாதி இல்லை, எவனுக்கும் அந்த அறிவு இல்லையே. இப்படி தான் நம்ம கெட்டு போயிருக்கோம். இனிமேல் சுதாரிங்க, விழிப்படைங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்தி கிறிஸ்துடைய ஆவியை புரிஞ்சு அதுக்கு விலகிருங்க. நன்றி.